கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருக தலையணைக்கு அடியில் வைக்க வேண்டிய ஒன்று. கணவன் மனைவி உறவு என்பது இரண்டு உடல்கள், ஒரு உயிர் போன்றது. ஆனால் சில நேரங்களில் சிறு தவறுகளால் விரிசல் உண்டாகலாம். அந்த விரிசலை சரி செய்து ஈர்ப்பை அதிகரிக்கச் செய்யும் அந்த ஒரு அற்புதமான பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் என்பது சுக்கிரன் மற்றும் மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. இது ஈர்ப்பு சக்தியை அதிகரிக்க வல்லது. ஒரு சிறிய மஞ்சள் துணியில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து முடிச்சாக கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த முடிச்சை கணவன் மற்றும் மனைவி இருவரின் தலையணைக்கு அடியில் வைத்து தூங்க வேண்டும். இதிலிருந்து வெளிப்படும் நறுமணம் மூளையில் உள்ள அழுத்தத்தை குறைத்து இருவருக்கும் இடையே கனிவான பேச்சையும் அன்பையும் உண்டாக்கும். பச்சை கற்பூரம் எதிர்மறை எண்ணங்களை அழித்து தாம்பத்திய உறவில் இருந்த தடைகளை நீக்கி நெருக்கத்தை அதிகரிக்கும். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இந்த முடிச்சை மாற்றுவது அதன் சக்தியை தொடர்ந்து தக்க வைக்க உதவும். இதனுடன் ஒரு ஏலக்காய் சேர்த்து வைத்தால் கணவனுக்கு மனைவியின் மீதான ஈர்ப்பு இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும்.